இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு உயிரியல் பூங்கா இருக்குது. இந்த பூங்காலாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு சின்ன சின்ன அழகான சில்ட்ரன்ஸ் park, தூரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்லா வந்து ஒரு சிலைகள், டைனோசர் இந்த மாதிரி நிறைய சிலைகள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. park பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் ஃபுல் டீட்டெயிலாக நான் காமிச்சிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வழி கோரிமேட்லேருந்து ரைட் சைடில் ஏற்காடு போகிற வழி இருக்குங்க. லெஃப்ட் சைடில் உயிரியல் பூங்கா Kurumbapatti போகிற ரூட்டு தாங்க இது. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் வசதி டைமிங்கு தாங்க இருக்குது. அதனால் நீங்கள் இந்த park வர டூ வீலர் ஃபோர் வீலரில் வந்தீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். டூ வீலரில் வந்தீங்கன்னா சுற்றி இருக்கிற இயற்கை காட்சியை ரசிச்சுக்கிட்டே பார்க்கை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த park எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் பக்கத்தில் ஒட்டியே இந்த உயிரியல் பூங்கா park இருக்குங்க. இந்த பார்க்குக்கு நுழைவு கட்டணமாக பெரியவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாயும், ஆறுலேருந்து பன்னெண்டு வயசு உள்ள குழந்தைங்களுக்கு பத்து ரூபாயும், டூ வீலர் பார்க்கிங்க்கு இருபது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது தாங்க பார்க்கோட என்ட்ரன்ஸு. இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸில் டைனோசரு, ஒட்டகச்சிவிங்கி, கங்காரு, கரடி இந்த மாதிரி சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், அருவி கொட்டுற மாதிரி செயற்கையாக உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுக்க இந்த இடம் ரொம்பவே அழகாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ரியலாக ஒரு மாடு மாட்டு வண்டி இருக்க மாதிரி செஞ்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் இல்லைங்க, சிமெண்டாலேயே செஞ்சது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மான் பேர் கடமான். இந்த மான் வந்து மாடு அளவுக்கு பெருசாக வளரும்னு சொல்கிறாங்க. இந்த வேலிக்குள்ளே நிறையா இந்த மாதிரி கடமான்கள் நிறையா இருக்குது, உங்களால் பார்க்க முடியும். இந்த மான் நீங்கள் ஆல்ரெடி நிறைய டிவியில் பார்த்துருப்பீங்க. இந்த மான் புள்ளி மான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலிக்குள்ளே நிறைய கூட்டம் கூட்டமாக இருக்கிறத நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க, இந்திய தேசிய பறவை மயில். கூண்டுக்குள்ளே ஆண் மயில், பெண் மயில் இப்படின்னு நிறையா மயில் இருக்குங்க. சின்ன குழந்தைங்களாம் வந்து இந்த மயிலை பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பறவை பேர் கிரே பெலிகன். இது வந்து இது வந்து தென் ஆசியாவில் அதிகமாக காணப்படுது இந்த பறவை. இந்த பறவையோட தமிழ் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சாம்பல் குலைக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் காட்டில் இருக்கிற மயில், நார்மலான மயில் எல்லா மயிலும் பார்த்துருப்பீங்க. வெள்ளை மயில் அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பார்க்கில் வெள்ளை மயில் நிறைய இருக்குது.
நீங்கள் இந்த park கு வந்தீங்கன்னா மலைப்பாம்பு, காடை, நரி, யானை இப்படின்னு எல்லா விலங்கும் உங்களால் பார்க்க முடியும். நீலகிரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி லங்கூர் குரங்கு இனம் அதிகமாக இருக்குது. அந்த குரங்கு இந்த பார்க்கில் உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு அரசு இந்த உயிரியல் பூங்கா டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் வித்தியாசமான விலங்குகளை கொண்டு வந்து மக்கள் பார்வைக்கு வைக்கிறதுக்காக இன்னும் வேலைகள் நிறையா நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.